Second quarter final match PVR Transport versus Kulamangalam committee.
Palanivel அவர்கள்
இந்த மேட்ச்சை 4 ஓவர் கொடுத்துருக்காங்க, 3 பவுலர் யூஸ் பண்ணணும்.
குலமங்கலம் வீரர்களை உற்சாகப்படுத்துவதற்காக
மணி பேட்ஸ்மேனா எங்கள் அருண். ஃபர்ஸ்ட் ஓவர் பட கடுக்க கடு கார்த்தி ஃபுல் டாஸ் பால் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
கட் செய்யப்பட்ட பந்து.
ராக்கெட் விரட்டி போயிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடிக்கலைங்க, நல்ல எஃபோர்ட்டு. மூணாவது ரன் ஓடுறாங்க இங்கே.
ஓகே ஓகே, மூன்றுக்கான ஒரு முயற்சி.
ஸோ கையில் எடுத்து வச்சுட்டாரு, கரெக்டாக பார்த்து ஓட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். 3 ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில். சூப்பர் ரன்னிங். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பாசிட்டிவ் ஷாட் கொடுத்துருக்காங்க குலமங்கலத்துக்காக.
3 ஓட்டங்கள். நன்றி.
செகண்ட் ஒன் பவுலர் கைக்கே போகணும்னு நினைக்கிறேன்.
நேர் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
ஸ்டாப் பண்ணிட்டாரு, 2 போக விடலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே கார்த்தி.
சிறந்த ஒரு தடுப்பு பணி. ரெண்டு
தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. விக்கெட்டுக்கான ஒரு அப்பிள். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால்.
பேக் டு பேக் ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு இங்கே கார்த்தி. பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
அங்கே கேப்பில் போயிருக்கு. ஸ்கொயர் லெக் ஃபீல்டர் விரட்டி வந்திருக்காரு. சப்ஸ்டியூட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப்.
2 ஓட்டங்களுக்கான ஒரு வாய்ப்பு.
4 ரன். கார்த்தியோட நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி போனார்.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
பேட்டில் நிற்க இருந்துச்சு. அங்கே நீலமணி பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு. அதிகபட்சம் சிங்கிளாக இருக்குன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒன்
சிறப்பான ஒரு அடி.
நேருக்கு நேர் போயிருக்கு. அங்கே கார்த்தி கேட்சை மிஸ் பண்ணிட்டாரு.
அது ஏதோ ஒரு கவனக்குறைவால்
ஸோ லேசியாக நின்ட்டார் அப்படின்னு நினைக்கிறேன்.
ரன் ஏதும் இல்லை.
டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
சீரான ஒரு ஓவர் முடியப்பட்ட நிலையில்
முதல் ஓவருக்கு 5. செகண்ட் ஓவர் போட ராஜ். ஃபர்ஸ்ட் ஒன் கேட்சுக்கான சான்ஸான்னு பார்த்தா ராஜ் கமல் நல்லா டேக்கா நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து, வான் உயர சென்ற பந்து, கேட்ச், விக்கெட்.
முதல் விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே Kulamangalam.
காப்பாளர் கை.
Second one Venkat on strike.
சிறந்த முறையில் கட் செய்யப்பட்ட பந்து.
தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு போயிருக்காங்க.
இரண்டுக்கான ஒரு வாய்ப்பு.
கடைசி வரைக்கும் பாலை வாட்ச் பண்ணி தட்டி விட்டு போயிருக்காரு. எந்த பால் வரன். நெக்ஸ்ட் ஒன்
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
குயிக்கராக போட்ட பாலை நேருக்கு நேர் தட்டி விட்டுருக்காரு.
2 ரன்களை பெற்று தருமா?
அங்கே சக்தி விரட்டி வந்திருக்காரு.
அவர் ஒரு சிறந்த ஃபீல்டரும் கூட.
விக்கெட்டுக்கான சான்ஸா 2 ரன் ஓட்டாங்க.
2 ஓட்டங்கள்.
பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்கான ட்ரை.
சிறப்பான ஒரு பேட்டிங்.
அங்கே நீலமணி நல்லா டேக்கனுங்க, நல்லா கேட்சை பிடிச்சிருக்காரு.
கேட்ச்.
இரண்டாவது விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே குலமங்கலம். ஓப்பனிங் பேட்ஸ்மேன் 2 பேரோட விக்கெட்டையுமே இழக்கிறாங்க.
சிறந்த ஒரு புடி.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா அங்கே நவீன் பேட்டில் போட்டு வந்து சூப்பர் டேக்கன் எக்ஸலண்டான கேட்சை பிடிச்சிருக்காரு ராக்கெட்டு.
விக்கெட். ஏனோ தெரியவில்லை, சிறிது தடுமாற்றம்.
மூணாவது விக்கெட்டை இழக்கிறாங்க.
தான் சந்தித்த முதல்
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா இங்கே பாலா. கார்த்திக் விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது, எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். சூப்பராக ஆனாருங்க.
சிறந்த முறையில் ஆஃப் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து.
ஒரு ட்ரை எக்ஸ்ட்ரா கவரில் குவாலிட்டியாக ஆடினார். நல்லா ஸ்டாப்,
ஒரு ஓட்டங்கள்.
நல்லா கீப்பிங். இந்த பால் வரன். 2 ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க குலமங்கலம். தேர்ட் ஓவர் பட நீலமணி. தேர்ட் ஓவர் ஃபர்ஸ்ட் ஒன் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சான்னு பார்த்தா சிவா ஃபீல்டர்.
நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து 6 கடக்குமா? இல்லை.
ரெண்டாவது ரனுக்கான சான்ஸாக தெளிவாக அடிச்சிருக்காருங்க கீப்பருக்கு த்ரோவை. வரன். Next one slower behind the ஸ்டம்பில் ஃபீல்டர் ரொம்ப லாங்டடாக இருந்தார்.
சிறந்த முறையில் லெக் திசையில் தட்டப்பட்ட பந்து.
குயிக்கராக வந்துடுறான்னு பார்க்கலாம். ரெண்டா ஸ்டாப் ஆகிட்டாங்க. ஒரு ரன். நல்ல ஃபீலிங், விரட்டி வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்புக்கு மேலே வந்துச்சு. அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
டாட் பால்.
சரி, ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு நீலமணி.
ஏனோ தெரியவில்லை, சிறு தடுமாற்றம்.
நீலோட ஃபோர்த் ஒன் Super delivery, back to back dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு நீலமணி.
மீண்டும் ஒரு டாட் பால்.
அவரோட ஃபிஃப்த் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காரு.
சிறந்த முறையில் அடிக்கப்பட்ட பந்து 6 கடக்குமா?
எக்ஸ்ட்ரா கவரில் தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
4.
பவுண்ட்ரி கவர்ஸில் அலட்சியம் அடித்தார், தெளிவாக ஆடி இருக்காரு.
நீண்ட நேரத்துக்கு பிறகு
லாஸ்ட் ஒன் மோர் பால் காலில் பட்டு போயிருக்கு. சிங்கிளாக ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா ராஜ்கமல் வெட்டி போயிருக்காரு.
லெக் பை மூலம்
இங்கே ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ் தெளிவாக பிடிக்கல.
2 ஓட்டங்கள்.
நல்ல பேக்கப்புங்க. எல்லா பாலுமே இந்த பையன் கரெக்டாக பேக்கப் வந்துடுறாரு.
ஓவர். இதுகாலம் 3 ஓவர் முடியப்பட்ட நிலையில் அணியின் எண்ணிக்கை 17.
இதோட மூணாவது ஓவர் இங்கே முடிக்கு வந்திருக்கு. 3 ஓவருக்கு 17. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் படா சக்தி அப்படி சூப்பராக போட்டிருக்காரு. கீப்பர் கேரி பண்ணல, அதன் காரணமாக பைசில் ஒரு ரன் ஓட்டாங்க.
காப்பாளரின் கவனக்குறைவால்
Second one full toss ball திருப்பி விட்டார்.
சிறந்த முறையில் லெக் திசையில் கட் செய்யப்பட்ட பந்து
அங்கே ஃபீல்டில் கையில் தான் போகும். நல்லா stop, single. Third one full toss ball miss பண்ணிட்டாரு. அதை தான் வருத்தப்படுறாரு அங்கே Venkat. Dot ball.
Dot ball.
Next one அப்படி ஆக்கார் நேருக்கு நேர் நீலமணி அங்கே ஃபீல்டர்.
சிறந்த முறையில் நேர் திசையில் நேர்த்தியாக அடிக்கப்பட்ட பந்து
ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ்னு பார்த்தா தெளிவாக கீப்பர் ரனில் அடிச்சிருக்காரு.
2க்கான ஒரு வாய்ப்பு.
ராஜ்கமல் அதை விக்கெட்டாக மாற்றிட்டார். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். நெக்ஸ்ட் ஒன் குயிக்காக டெலிவரி, கீப்பர் காலில் பட்டு போயிருக்கு. ஒரு run. Next one full toss ball கேட்சுக்கு போயிடறான்னு பார்க்கலாம். சக்தி விரட்டி போனார். இந்த எண்ணில் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். தெளிவாக அடிக்கலையா, பிடிச்சி அடிக்கலையான்னு தெரில. ரெண்டு ஓட்டாங்க. அகைன் நல்ல பேக்கப். இப்பயும் லோ கேப்டாக வந்ததுனால பிடிச்சி அடிக்கலை. 3 ரன் ஓடி இருக்காங்க. இந்த 3 ரன்னோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு கரெக்டாக 24 அடிச்சிருக்காங்க. 25 டார்கெட் ஃப்ரம் Panaiyapatti. மணி பேட்ஸ்மனா சைக்கிளில் ராஜ்கமல், நான் சைக்கிளில் வெங்கட். 25 டார்கெட். ஃபர்ஸ்ட் ஓவர் பட அருண். ஃபர்ஸ்ட் ஒன் ஸ்டம்பு லைனுக்கு வந்திருக்காரு. தெளிவாக கட் பண்ணிட்டு போயிருக்காங்க. முதல் பால் ஒரு ரன்னோட ஸ்டார்ட் பண்ணுறாங்க இந்த செமிஃபைனலில் second innings. Bowler second one four ஸ்ட்ரைக்கில் வெங்கட். அகைன் ஸ்கொயர் லெக்கில் இதுவும் சிங்கிள். தேர்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை தெளிவாக அடிச்சிருக்காருங்க. எங்கேயோ போய் விழுந்திருக்கு.
ஒரு மிகப்பெரிய 6.
சூப்பர் சிக்ஸ். ஃபர்ஸ்ட் சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு ராஜ் கமல். ஃபோர்த் ஒன் ஸ்டம்புக்கு சரியான க்ளோஸாக வந்துச்சு. குயிக்காக டெலிவரி, நல்ல கீப்பிங், தெளிவாக பிடிச்சிருக்காரு. இங்கே ஃபஸ்ட்டு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு செகண்ட் இன்னிங்ஸில் Arun. Fifth one full toss ball தட்டி விட்டுருக்காரு. கீப்பரே பாலை பிடிச்சிருக்காரு. டேரக்ட் ஹிட்டாக இருந்தால் விக்கெட்டாக இருக்கும். மிஸ் பண்ணிட்டார். ஒரு ரன் ஓட்டாங்க. ஸோ லாஸ்ட் ஒன் மோர் ஸ்கூப்புக்கான ட்ரையா? எஸ், அதுக்கு தான் போனார். பட் பேட்டில் படலை. டாட் பாலோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க. செகண்ட் ஓவர் பட குமார். 18க்கு 16. ஃபர்ஸ்ட் பால் அதில் ஒரு 6 அடிச்சிட்டாரு ராஜ்கமல்.
ரிமைனிங் இருக்க பாலுக்கு 10 அடிக்கணும். உடம்புல தான் பட்டிருக்கு. குயிக்கராக ஒரு ரன் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பால் ரன். தேர்ட் ஒன் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. இதுவும் சிங்கிளாக இருக்கும். பேக் டு பேக் 2 பாலில் 2 சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கையில் பட்டு வந்துச்சு. கீப்பர் பிடிச்சிருந்தா விக்கெட்டாக இருந்திருக்கும். டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு குமார். நெக்ஸ்ட் ஒன் அகைன் உடம்புல தான் பட்டிருக்கு. இதுவும் ரன் ஓடலை. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. இந்த டாட் பாலோட போன பால் ஒரு நெக்ஸ்ட் ஒன் ரன் ஓட மாட்டாங்க. Dot ball. 2 ஓவருக்கு இங்கே 18 அடிச்சிருக்காங்க. ரிமைனிங் இருக்க 12க்கு 7. தேர்ட் ஓவர் பட பாலா கேப்பில் தட்டியிருக்காங்க. சிங்கிள். போன பால் ஒரு single. Next one excellent delivery. Dot பாலை பதிவு பண்ணியிருக்காரு பாலா. நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ணிட்டு போயிருக்காரு. ஃபீல்டர் வந்துடுவாங்க. இதையும் சிங்கிளாக தான் மாற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிருன்னு நினைக்கிறேன். எஸ், இந்த சிக்ஸோட இந்த மேட்ச்சில் ஜெயிச்சு ரெண்டாவது அணியாக ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
பொன்னாடை போட்டி கௌரவிக்கப்படுகிறது. குலமங்கலம் இளைஞர்கள் அணி சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறோம்.